எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தோட்டம் பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பராம்பாளையம் ஆற்ற தொட்ட மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 1.25 ஏக்கர் தென்னந்தோப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக நம்ம ஆத்தோரத்தில் ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இல்லை நம்ம ஒரு ஆத்தோரத்தில் ஒரு தோட்டம் வாங்கி ஒரு அழகாக ரெசார்ட் பண்ணி ஒரு வருமானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்துப்பொள்ளாச்சி ஏரியாவில் நம்ம ஆத்துப்பொள்ளாச்சி ஊருக்கு பக்கத்துலேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அதுவும் பாருங்கள், ஆற்றை ஒட்டின மாதிரியே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோட்லேருந்து நீங்கள் 500 அடி உள்ளே வர வேண்டியது இருக்கும். வர்ற ரோடு மண் ரோடு, பொதுப்பாதையாக தான் இருக்கும். ரோடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான ரோடு. நம்ம தேவைப்பட்டால் வாங்கி ஏதாச்சும் கொஞ்சம் ரெடி பண்ணுறதா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற ரோடு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஆற்றுலேருந்து வர ரோடு. தோட்டம் பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ ஆத்தோரத்தில் நிஜமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பராம்பாளையம், ஆனைமலை ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நோவு வந்திருக்கும். ஆனால் இந்த தோட்டம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து விசிட் பண்ணாலும் பக்கா அருமையாக இருக்குது. நல்லா தெளிப்பான தோட்டம், அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. தோட்டம் பார்த்தா நம்ம வாங்கணும்னு நினைக்கிற மாதிரி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. டோட்டலாக இந்த 1.25 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஊடு பயிர ஃபுல்லாகவே வாழை மரங்களும் வச்சுருக்காங்க. தண்ணிக்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. ஒன்று நம்ம ஆற்று பேஸில் இருக்குது. ரெண்டாவது கிணறு வந்து நம்ம கூட்டு கிணறாக தான் வருது, தனி கிணறு கிடையாது. இந்த 1.25 ஏக்கர் கூட்டு கிணறு நம்ம இடத்து தோட்டம் மாதிரியே பக்கத்தில் இருக்குது. நம்ம லேண்டுக்குள்ளே எந்த கிணறும் கிடையாது. நம்ம கூட்டு கிணறாக வந்துடுது. தண்ணிக்கும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. மெயினாக வந்து நம்ம ஒரு ஆற்று பேஸில் நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தோட்டம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊரும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு குடி வர்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம தோட்டத்தை வாங்கி அழகாக நம்ம ரெசார்ட் மாதிரி டெவலப் பண்ணிங்கன்னா, ரெசார்ட் கட்டி நம்ம வந்து ஒரு வருமானம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இந்த தோட்டம் சூட்டபுளாக இருக்கும். மெயினாக தோட்டம் வந்து நல்ல ஒரு பராமரிப்பில் அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. மெயினாக தோட்டம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், மரம் வந்து எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ அருமையாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நல்ல ஒரு அருமையான தோட்டம். இந்த தோட்டத்தோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்க. மெயினாக இந்த ரேட்டு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் கண்டிப்பாக தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஏக்கர் வந்து 3 கோடி ரூபாய் கேட்குறாங்க. டோட்டலாக 1.25 ஏக்கர் இருக்குது. ஓனர் கேட்கும் விலை ஒரு ஏக்கரின் விலை 3 கோடி ரூபாய் கேட்குறாங்க. இந்த பட்ஜெட் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம இதுலேருந்து அனுசரித்து முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரி ஏதாவது தோட்டம், வீடு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணால் உடனே நீங்கள் வந்து நம்ம சேனலை நம்ம வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ண முடியும். நீங்கள் உடனுக்குடன் வீடியோ வரணும்னா நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.